ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். முதல் கேள்வி, நான்காவது நிதியாண்டில் அதிக கடன் வாங்கும் மாநிலமாக உருவெடுத்துள்ள மாநிலம் எது? Option A Gujarat, option B Tamil Nadu, option C Karnataka, option D Maharashtra. நான்காவது நிதியாண்டில் அதிக கடன் வாங்கும் மாநிலமாக உருவெடுத்துள்ள மாநிலம் எது? சரியான விடை தமிழ்நாடு. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திரா காந்தி ஆட்சியின் போது எத்தனை இந்திய தனியார் வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன? பதினான்கு வங்கிகள், ஒன்பது வங்கிகள், பதினைந்து வங்கிகள், பதினோரு வங்கிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திரா காந்தி ஆட்சியின் போது எத்தனை இந்திய தனியார் வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன? சரியான விடை பதினான்கு வங்கிகள். மூன்றாவது கேள்வி, ஜாலியன் வாலாபா படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது நைட் அவுட் பட்டத்தை துறந்தவர் யார்? Option A Mahatma Gandhi, option B Rabindranath Tagore, option C Motilal Nehru, option D Annie Besant. Jallianwala Bagh படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது நைட் அவுட் பட்டத்தை துறந்தவர் யார்? சரியான பதில் ரவீந்திரநாத் தாகூர். இன்னைக்கான கடைசி கேள்வி, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? Option A T S S Rajan, option B Rettaimalai Srinivasan, option C V S Srinivasa Sastri, option D Swaminathar. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? சரியான விடை ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன்.